திமுக இளைஞரணி மாநாட்டில் பேசிய karupalaniappan, பிரதமர் மோடியின் உரிமைக்காக குரல் கொடுத்தவர் அமைச்சர் உதயநிதி என்று கூறி அரங்கத்தையே அதிர வைத்தார். கலைஞரின் பேனாவை புகழ்ந்து பேச தான் வந்திருப்பதாக கூறிய karupalaniappan, அந்த பேனா 14 வயது முதல் 94 வயது வரை ஓய்வில்லாமல் 80 ஆண்டுகள் எழுதி குவித்ததாக குறிப்பிட்டார். பிரதமர் மோடியின் உரிமைக்காக குரல் கொடுத்தவர் உதயநிதி என karupalaniappan பேசிய போது அரங்கமே அமைதி காத்தது, அது என்னவாக இருக்கும் என்று. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு பிரதமர் மோடி வருவதற்கு சாமியார் ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்த போது கோவிலுக்கு வருவதற்கு எங்கள் பிரதமருக்கு உரிமை உண்டு என கூறியவர் உதயநிதி என அவர் உரிமைக்கு குரல் கொடுத்த கதையை கூறி முடித்தார் பழனியப்பன். உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என்று திமுகவின் முழக்கத்தையும் கருபழனியப்பனின் பேச்சு மறைமுகமாக நினைவூட்டியது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.